السلام عليكم ورحمة الله وبركاته حمدا لمن خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام கண்ணியத்திற்குரிய பெருமக்களே எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நாயகம் சொல்லாஹு அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்க எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன் செய்வானாக தௌஃபிக் கண்மணி நாயகம் செல்லல்லா ஒலைவ செல்லம் அவர்களினுடைய அருமந்த தோழர்களை பின்பற்றிய தாபியன்களினுடைய வரலாற்று தொடரிலே இன்றைய தினம் செய்தா சிலத்து குண அஷ்யமுல் ல்லாகுத்தாள அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளை நாம் பார்க்க இருக்கிறோம் இரவு நேரங்களிலே நின்று வணங்கக்கூடிய அவர்கள் பகல் வேலைகளை சாகா துல்கித்தால் யுத்த களங்களிலே அல்லாவிற்காக போரிடக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்த பெரும்பாலான தாபீகள் நம்முடைய வரலாற்று நடுகளிலும் அதை சொல்லி வந்திருக்கிறோம் யுத்த களங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று காரணம் என்ன மனித நேயத்தை இஸ்லாம் போதித்தது ஒரு அடிமையை எப்படி நடத்திக் கொள்ள வேண்டும் பெண்களை எப்படி நடத்த வேண்டும் குழந்தைகளை எப்படி நடத்த வேண்டும் வேலைக்காரர்களை எப்படி வேலை வாங்க வேண்டும் என்பது போன்ற சட்ட திட்டங்களை இஸ்லாம் நிறைவாக தந்த போது பல ஆட்சியாளர்கள் மாறுபட்ட கொள்கைகளை உடையவர்கள் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள் மாற்று கருத்துக்களை உடையவர்கள் இவைகளை அங்கீகரிக்க முடியாமல் இந்த மனித நேயத்தையும் மனித வாழ்வியலுக்கு தகுதியான கருத்துக்களையும் தரக்கூடிய இஸ்லாமியத்தை அங்கீகரிக்க முடியாமல் துடித்து போனார்கள் ஒருவேளை இஸ்லாம் உலகெங்கும் பரவிவிட்டால் நம்மை போன்றவர்கள் மிக சொகுசாக வாழ முடியாமல் போய்விடுமோ அடுத்தவர்களை அடக்கி வாழ்வதிலே இருக்கக்கூடிய இன்பங்கள் இல்லாமல் போய்விடுமோ நம் இடத்திலே நம்மை பணி வாங்க வர பணியை செய்யக்கூடியவர்கள் நமக்காக வேண்டி அவர்களிடத்திலே பல சுமைகளை நாம் சுமத்தி இன்பம் காணுகிறோமே அது கிடைக்காமல் போய்விடுமோ பெண்களுக்கான உரிய மரியாதை கொடுக்கப்பட்டால் அவர்களுடைய சொல்லையும் கேட்க வேண்டிய நிலை வந்துவிடுமோ என்றெல்லாம் பயந்து இஸ்லாமியத்தை அழித்து விட வேண்டும் என்று அந்த காலகட்டத்தில் இஸ்லாம் பிறந்த அந்த புதிய காலத்தில் சாவிகளுடைய காலம் தாபியினுடைய காலம் அதில் எதிர்ப்புகள் மிக கடுமையாக இருந்தது என்றும் பார்க்கிறோம் இஸ்லாத்தை அழித்துவிட வேண்டும் இஸ்லாத்தின் மீது தீவிரவாதத்தினுடைய புல்லாத பெயரை வீண் பழியாக சுமத்துவதையும் காலத்திலே நாம் பார்க்க முடிகிறது அது அன்றும் இருந்தது அன்று இஸ்லாம் வேகமாக பறவை வருவதை பொறுக்க முடியாதவர்கள் இந்த மாதிரி அழிக்க வேண்டும் என்று கிளந்தெழுந்த போது அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை தாபியின்களுக்கு ஏற்பட்டது எனவே அந்த யுத்த களங்களை இவர்கள் கண்டார்கள் என்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆக இரவு நேரங்களிலே வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடிய சில துணை எல்லாத்தான அவர்கள் பகல் காலங்களிலே யுத்த களங்களிலே இருப்பார்கள் இரவு நேரத்திலே அவர்களுக்கான தொழுகை இடத்திலே அவர்கள் நின்று ஓத ஆரம்பித்தால் இனிமையிலும் இனிமைதான் அல்ல அவர்களுக்கு அத்தகைய இனிமையான குரலையும் கொடுத்திருந்தான் அது இதை எங்களுக்கு உள்ளேயும் பாயக்கூடியதாக இருந்தது அவர்களுடைய சப்தம் குரானினுடைய வலிமையும் அவர்களுடைய ஈமானின் சக்தியும் அந்த இனிமையும் சேர்ந்து காதுகளை சுகப்படுத்தியது இதய நோய்களை அகற்றியது அது மாத்திரமல்லாமல் இதயம் துளும்பும் அளவிற்கு கேட்பவர்களுடைய இதயங்கள் எல்லாம் ஆடி போகும் அளவிற்கு இறைவன் பக்கம் திரும்பும் அளவிற்கும் அவர்களினுடைய கிராத் ஓதுதல் இருந்து வந்திருக்கிறது சங்கையான பெருமக்களே யுத்த களங்களிலே அவர்கள் கலந்து கொண்ட போதும் கூட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள் யுத்த களங்களிலே இவர்களை போன்ற வீரர்களை காணுவது என்பது அரிதாக இருக்கிறார் அவ்வளவு மிகப்பெரிய ஆற்றல் மிகுந்தவர்களாக இருந்தார்கள் அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க நாங்கள் வந்து காபூல் ஆப்கானிஸ்தான் அந்த பகுதிக்கு யுத்தத்திற்காக நாங்கள் வருகை தந்திருக்கிறோம் அப்படி வருகை தந்த பொழுது ஒரு அந்த

தங்களினுடைய தூக்க படுக்கையிலிருந்து எழுந்து கூடாரத்துக்கு வெளியில வந்துட்டான் நானும் என்ன செய்தேன் வந்தேன் அடர்ந்த காடு இருள் இதற்குள்ளே அவர்கள் தைரியமாக செல்வதையும் பார்க்கிறேன் எனக்கு அச்சமாக இருந்தது இருந்தது பயமாக ஆனாலும் அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்ன நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவங்களுக்கு பின்னால நானும் மெதுவாக வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு வந்து கொண்டிருந்தேன் நல்ல மரங்கள் அடர்ந்த இடம் பல நூறு ஆண்டுகளாக மனித சுவடே படாத ஒரு பகுதியாக இருக்கும் ஒரு வேலை அல்ல படைச்ச காலத்திலிருந்து மனிதர்களே அதுக்குள்ள வந்திருக்க மாட்டாங்களோ நினைக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே வந்து கிபிலாவை அவர்கள் தேர்ந்தெடுத்து கிபிலாவின் பக்கம் நின்று அவர்கள் தொழ ஆரம்பித்தார்கள் நான் அருகிலே இருந்த ஒரு சற்று அருகிலே இருந்த ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிந்து கொண்டேன் ஒளிந்து கொண்டு அவர்களினுடைய அந்த வணக்க வழிபாடுகளை நான் பார்த்துக் கொண்டிருந்தேன் அவர்கள் செய்யக்கூடிய அந்த வணக்கம் வணக்க வழிபாடு அந்த விக்கிரத் என்னுடைய இதயத்திலே அச்சத்தை ஏற்படுத்தியது அவ்வளவு தூய்மையாக இருந்தது நிச்சயமாக இவர்கள் இறைவனுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்பதை கல்பு உணர்ந்தது அமைதி பெற்றதாக மனம் நிறைவு பெற்றதாக எந்த விதமான மனித நடமாட்டமும் இல்லாத அந்த பயங்கரமான இடத்தில் யாரோடோ துணை நிற்பது போன்று அவர்கள் தொழுது கொண்டிருந்த அந்த காட்சி தூரத்திலே நெருக்கத்தையும் இருளிலே ஒளியையும் காணக்கூடியவர்களாக அவர்கள் இருந்த அந்த காட்சி என்னுடைய இதயத்தை தொட்டது நான் பார்த்து அதிசயித்துக் கொண்டு இருந்தேன் அப்படி அதிசயித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த தென்மேற்கு பகுதியில் இருந்து ஒரு குகை அந்த குகையிலிருந்து ஒரு பயங்கர சிங்கம் வெளியே வர ஆரம்பிச்சது அந்த நேரத்தில் சந்திர ஒளியும் கொஞ்சம் கிடைத்தது அந்த ஒளியிலே நான் சிங்கத்தை பார்க்கிறேன் மிக இருக்கிறது இதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே முதலாவதாக நான் சிங்கத்தை பார்த்தது நேராக நான் நடுநடுங்கி போய்விட்டேன் ஆக என்ன ஏற்படுமோ என்ன ஆகுமோ என்று தெரியாது என்று நான் மெதுவாக அந்த மரத்துக்கு பின்னாலேயே பம்பி கொண்டு இருந்தேன் இங்கே சிலாரதியாகுத்தாயான சிலத்தபின் அசியம் ரதியல்லாகத்தாயான அவர்கள் எந்த சலனமும் இல்லாமல் தொழுது கொண்டிருக்கிறார்கள் அது இவர்களை பார்த்து ஒவ்வொரு எட்டாக எடுத்து எடுத்து வைத்து முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது இவங்க அதை பொருப்படுத்தவே இல்லை அவங்களுக்கு அறவே தெரியவும் இல்லை அவர்களுடைய முழு சிந்தனையும் இறைவன் பக்கத்திலேயே இருந்தது அதை அவர்கள் பொருட்படுத்தியதாகவும் தெரியவில்லை பார்த்ததாகவும் தெரியவில்லை அவங்க அப்படியே சுயூதுல விழுந்தாங்க ஆஹா இப்ப அந்த சிங்கம் இவங்க மேல பாஞ்சி சாப்பிட போகுது என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் அந்த சிங்கமும் நெருங்கி வந்து அவங்களுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்துருச்சு அப்படியே உட்கார்ந்துருக்கு என்ன நடக்க போகிறதோ தெரியவில்லையே பிரம்மாண்டமான சிங்கமாக இருக்கிறது அப்படியே விழுங்கி விடும் போல இருக்கிறதே என்றெல்லாம் நான் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தேன் என்னுடைய இதயம் வாய்க்கு வெளியில வந்து விழுந்து விடும் போல இருந்தது அவங்க அப்படியே சொல்றாங்க என்னுடைய கல்பு வாய் வழியா வெளியே வந்து விழுந்து விடுமோ என்று அஞ்சு அளவிற்கு அந்த சூழல் இருந்தது அவர்கள் அமைதியாக தொழுது முடித்தார்கள் சலாம் கொடுத்தாங்க சலாம் கொடுத்துட்டு பார்த்தா பக்கத்துல சிங்கம் உட்கார்ந்துட்டு இருக்கு وحرك شفتيه بكلام لم اسمعه அவருடைய உதட அசைஞ்சது ஏதோ சொன்னாங்க ஆனா என்னுடைய காதுல அது விளங்க இல்ல மெதுவா சொல்றாங்க அந்த சிங்கம் அப்படியே எழுந்தது எங்கிருந்து வந்தது அந்த கோகைக்குள்ளே போயிடுச்சு நான் அதிசயித்து போய்விட்டேன் சங்கையான பெருமக்களே ஆக அல்லாவுக்கு யார் அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் அஞ்சும் என்று கண்மணி செல்லல்லாலே செல்லம் அவர்கள் சொன்னதற்கு ஒப்ப இந்த தாபியுள் ஜலீல் இந்த சங்கையான ஸ்தாபியாக இருக்கக்கூடிய செலுத்து அசியம் ரவித்தானு அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கிறது சுபுகு நெருங்கியது சுபுக தொழுதாங்க தொழுதுட்டு ஒரு அழகான துவாவை என்ன செய்யறாங்க கேட்கறாங்க இந்த மாதிரி துவாவை கேட்டு நான் யாரும் கேட்பதற்கு நான் காதாழ்த்தியதில்லை அல்லாஹூ அணி மினன்னார் ரப்பே நரகத்தை விட்டு என்னை தூரமாக்கிவிடு விடு அதைத்தான் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் வஹல் யஜ்ஜு யஜ் தரிஉ அபதுன் காதியுன் மிதலி அயஸ்அலல் ஜன்னா என்ன போல பாவம் செஞ்சங்க உன்னிட்ட சொர்க்கத்தை கேட்க முடியாது ரப்பே நான் சொர்க்கத்தை கேட்கறதுக்கு எனக்கு தகுதி இல்லை என்னை போன்று பாவம் புரிந்தவர்கள் கூட சொர்க்கத்தை கேட்க முடியுமா எனவே நரகத்தை மட்டும் வேனை விட்டு பாதகத்தை விடு என்று அவர்கள் துவா செய்து கொண்டிருந்தார்கள் ومازال يكرر و عطباكوا و அவர்கள் திரும்ப திரும்ப அதை கேட்டு கேட்டு அழுதார்கள் நானும் அழுதேன் நானும் எழுது கொண்டே இருந்தேன் அதற்கு பிறகு அவர்கள் மீண்டும் தன்னுடைய ஜெய்ஷ் அந்த படை இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்தாங்க வந்து அவங்க ராத்திரி அப்படி படுத்து மாதிரி படுத்துகிட்டாங்க யாரும் அவங்க வெளியில போயிட்டு வந்ததாக யாரும் அந்த மாதிரி அவர்கள் நடந்து கொண்டார்கள் ஆனால் என்னுடைய நானும் திரும்பி வர்றேன் ஆனா எனக்கு இருந்த அந்த உடம்பில் இருந்த அசதி ராத்திரி பூரா தூங்காம இருந்தது அந்த அந்த உடம்பு நடுக்கத்திலே இருந்தது குறிப்பாக அந்த அந்த இருளிலேயும் குறிப்பாக சிங்கத்தை கண்டு பயந்தது இவையெல்லாம் என்னுடைய உடலிலே கடுமையான சோர்வை ஏற்படுத்தியது நான் பயந்த நிலை அல்லாகவே மிக அறிந்தவனாக இருக்கிறான் இதில் எந்த ஒரு நிலையும் இல்லாமல் சாதாரணமாக இருந்தார்கள் செலுத்தவன் அஷ்யம் அல்லாஹு அல்லாஹுத்தாள அவர்கள் சங்கையானவர்களே அவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மக்களை நேர்வழியின்பால் அழைக்கக்கூடியவங்களா இருந்தான் அழைத்து இதுதான் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் பில் சொன்னது போன்று அழகான உபதேசம் நுண்ணறிவு இவைகளை கொண்டு மக்களை நேர்வழியின்பால் அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் கல்வி இறுகி போனவர்கள் கூட அதற்கு கட்டுப்பட்டுருவாங்க அவங்க அவ்வளவு அழகாக பேசுவாங்க அதுல உண்மையும் இருந்தது சக்தியும் இருந்தது சத்தியமும் இருந்தது ஒரு தடவை ஒரு இளைஞர் கூட்டம் இவங்க வந்து வெளியில போறாங்க இந்த பசராவுக்கு வெளியில போய் அவங்க வந்து கல்வத்துல இருப்பாங்க ஒரு இளைஞர் அநியாயமான வார்த்தைகள் எல்லாம் பேசி கொண்டு செல்வதை பார்த்த அவர்கள் அவங்கள மெதுவா போனாங்க தம்பிமார்களே ஒரு சின்ன ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன் அதை மட்டும் நீங்க கேளுங்க என்ன முதல்ல சலாமெல்லாம் எல்லாம் சொல்லி கண்ணியப்படுத்தி நீங்க நல்ல பிள்ளைகள் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நீங்க கேட்டால் கயிறாக இருக்கும் ஒரு கௌம் ஒரு கூட்டத்தார் ஒரு பெரிய பயணத்தை ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஒரு பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறாங்க காலையில பூரா வழி தெரியாம தடமாறுறாங்க ராத்திரி களைப்படைச்சி போய் படுத்துடுறாங்க அதுக்கப்புறம் அடுத்த நாள் பகல்ல என்ன செய்வாங்க தட்டளிகிறது இடம் தெரியாம போக வேண்டிய வழி தெரியாம எப்படி செயல்படுவது ரூட் என்னன்னு தெரியாம தடமாறுறது இனி கலைப்படைந்து ராத்திரி தூங்குவது இவர்கள் அவர்களுடைய நோக்கத்தை அடைந்து கொள்ள முடியுமா இவர்கள் அவர்களுடைய நோக்கத்தை அடைஞ்சு கொள்ள முடியுமா ராத்திரி கா பகல்ல பூரா தட்டழிஞ்சிட்டு ராத்திரி பூரா தூங்கிக்கிட்டு இருந்தா எப்படி அவர்களுடைய நோக்கத்தை அடைந்து கொள்ள முடியும் என்பதை நீங்க யோசித்து பாருங்கள் என்று சொன்னதும் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு இளைஞர் புரிந்து கொண்டார் ஆக அவர் சொன்னார் இவங்க நம்மள தான் சொல்றாங்க நம்ம தவிர வேற யாரையின் இல்ல நாம ஆட்டம் பாட்டமா இருக்கிறோம் ராத்திரி பூரா படுத்து தூங்கிட்டு கிடக்கிறோம் ஒரு வணக்க வழிபாடும் சிந்தனையும் நடைமுறையும் இல்ல எதுவும் இல்லாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் இதை நம்மைத்தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு நீங்க வந்தா வாங்க இல்லடா பரவாயில்ல என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டத்தை விட்டு அந்த இளைஞர் பிரிந்து செய்து அஷ்யம் ரவி எல்லாம் அவர்களுக்கு பின்னாடியே வந்துட்டான் அதற்கு பிறகு அவர் ஒரு சாலையான மனிதராக அந்த இளைஞர் மாறிவிட்டார் எதுவரை என்று சொன்னார் சிலத்து பின் வரை அவங்களுக்கு பின்னாலேயே அவங்க இருந்தார் அப்படிப்பட்ட ஒரு நாவன்மை மிக்கவர்களாகவும் மக்களை நேர்வழியம்பால் அழைக்கக்கூடியவர்களாகவும் செய்தார் சிலத்து பின் அஷ்யம் ரயில் அவர்கள் இருந்தார்கள் இன்னொரு நிகழ்வு ஒரு நாள் ஒரு அவங்களுடைய தோழர்களோடு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இளைஞன் அவன் வேஷ்டியை ரொம்ப கீழே இறக்கி அப்படியே தூத்துக்கிட்டு போகுது தெருவை தெருக்களை உராய்ந்து கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு பெருமையிலே அவன் நடையுமா அப்படி இருக்கிறது அப்போ பக்கத்தில் இருந்தவனை மதம் இவனுக்கு பிடிச்சி என்ன செய்யணும் அவனுக்கு போகும் ஒழுங்கான பதில் சொல்லணும் இப்படி இப்படிலாம் இருக்கக்கூடாது என்றெல்லாம் அவங்க அவர்களுடைய நண்பர்கள் துடித்த போது அவர்களை அமைதிப்படுத்தி விட்டு கொஞ்சம் அமைதியாயிறீங்க அவங்களை இயேசுவதற்கு இந்த ஸ் தோழர்கள் முனைந்த போது நீங்கள் அமைதியாகிறீங்க தவுனி அக்ஃபிக்கும் அம்ரَهُ அவனுடைய காரியத்தை நான் பாத்துக்கறேன் என்று சொல்லிட்டு நேரா வந்தாங்க தம்பி உங்க இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்லலாமா சொல்லுங்க பெரியவங்களே என்று சொல்லும் பொழுது உங்களுடைய வேஸ்ட்டிய கொஞ்சம் ஒயேத்துனா அன் தர்ஃஅ இஸாரக ஃஇன்ன தாலிக்க அன் காலி அது கீழே கிடக்கக்கூடிய அசுத்தம் நஜீஸ் அது இது கண்டதெல்லாம் கிடக்குது அதெல்லாம் படுறத விட்டு உங்க ஆடை சுத்தமா இருக்கும் வ அத் காலி ரப்பிக அன் உங்களுடைய ஆடைக்கு அது சுத்தமாக இருக்கும் வாத்துக்கால் இரப்பிக்க இறைவனை நீங்கள் அஞ்சியதாகவும் அது ஆகிவிடும் வாதுனாலி சுண்ணத்தி நபீக்க சல்லா அலி செல்லம் உங்களுடைய நபியனுடைய சுண்ணத்தை பேணியவனாகவும் அது ஆகிவிடும் என்று சொன்ன போது அவருக்கு வெக்கம் வந்து அவர் வேற்றி அப்படி என்ன செஞ்சிட்டாரு உடனடியாக தூக்கி உடுத்துக் கொண்டார் இப்போது அவர்கள் திரும்பி வந்து அவங்க சொன்னாங்க மக்களுக்கு இப்படி பேசுங்க கடினமாக நீங்கள் பேசியிருந்தால் அவனை திட்டியிருந்தால் ஒஷாத்தம் துமூகு லவா ரபக்கும் ஒஷாத்தமக்கும் அவன் திருப்பி உங்களுக்கு திட்டிடுவான் வேலையை பாரியான்டுவான் எனவே அப்படி நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் மாறாக மென்மையாக நீங்கள் என்ன செய்யுங்கள் திருப்பி என்ன செய்வான் அதோடு மாத்திரமல்ல அவன் திரும்ப பேஸ்ட்டு அப்படியே வச்சுட்டு போவான் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிட்டு போயிடுவான் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் என்பதை அவர்கள் மிக நல்லினமாக அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அருமையான பெருமக்களே இப்படிப்பட்ட அவர்களிடத்தில் ஒரு இளைஞர் வந்து சொன்னார் அல்லிம் அபஸ் மீம் மிம்மா மக்கல்லாம் அல்லா உங்களுக்கு கற்று தந்திருக்க கூடிய இருந்து எனக்கு கொஞ்சம் கற்று தாருங்களே என்று சொன்ன போது இவங்களுடைய முகம் பிரகாசம் ஆயிடுச்சு அப்ப அவங்க சொன்னாங்கன்னா என்னுடைய சகோதரர் மகனே கடந்த காலத்துல நான் உன்ன போல சின்ன சின்ன வயதுல இருக்கும் பொழுது நான் என்ன செய்திருக்கிறேன் கண்மணி நாயகம் செல்லாசுடைய தோழர்களிடத்தில் சென்று இதே போலதான் நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன் அல்லிமுனி மிமா அல்லம குதா அல்லாஹ் உங்களுக்கு கற்று தந்தவைகளை எனக்கும் கற்றுத்தார்களே என்று கேட்டபோது கேட்டிருக்கிறேன் அது எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது நான் உனக்கு புதுசாக சொல்ல தேவையில்லை அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நான் உனக்கு சொல்கிறேன் விஜாயில் குரான் ஐஸ்மாத்தை நவசிக்க ஓ ரவி அ கல்விக்க உனக்கு உன்னுடைய நஃப்ஸுக்கு பாதுகாப்பாக நீ ஆக்கிக்கொள் உன்னுடைய இதயத்திற்குச் செழிப்பாக நீ ஆக்கிக்கொள் அதன் மூலமாக நீயும் உணர்வு பெற்று மக்களுக்கும் உணர்த்து வாக்குதீர் மீன் துவா இல்ல அசவ ஜெல்ல மஸ்த அல்லாஹ்விடத்திலே இடத்திலே நிறைய வேண்டி நில் அவனிடத்திலே உன்னுடைய தேவைகளை கேட்டு நில் துவா அடிக்கடி செய்து கொண்டு நின் உதவுளி அப்போ அந்த இளைஞர் சொன்னா எனக்கா நீங்க துவா செய்யுங்க ஜுஜி த கைரா ஆமாம் அவங்க துவா செய்கிறாங்க ரஹப கல்லாஹுத்தால ஃபீமா எபுக்கா ஒஜஹத க வீமா எஃப்னா எது நிலைப்பாடாக இருக்குமோ அதுல அல்லாஹுத்தலா உனக்கு ஆசையை ஊட்டுவானாக எது அழிந்து போகுமோ அதுல சுகுது என்று சொல்லக்கூடிய அந்த பற்றற்ற தன்மையை அல்லாஹ் உனக்கு தருவானாக உனக்கு உன்னுடைய இதயத்திலே ஈமானை வலுப்படுத்தி வைப்பானாக என்று அவர்கள் துவா செய்கிறார்கள் இந்த நிலையிலே சிறத்துவநாட்சியம் ரதி அல்லாஹுத்தான் அவர்களுக்கு அஹ் அதவியா என்று மக ஒரு பொம்பளை இருந்தாங்க ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாங்க அந்த பெண் அவங்களும் தாவியத்தான ஒரு பெண்ணு தான் அவங்களும் ஒரு தாபியத்தான பெண் உமல் மோமின் ஆயிஷா ரதி அல்லாஹு அவங்களை என்ன செஞ்சுக்கலாம் சந்தித்து இருக்கிறாங்க அவர்களுக்கு இன்மையும் பெற்ற ஒரு சீதேவி பெண்ணாக மொஹாதத்தில் அதவியா ரதி அல்லாஹு தாலா இருந்தான் அதற்கு பிறகு ஹசனுல் பசரி ரதி அல்லாஹு தாலானு அவர்களை சந்தித்திருக்கிறாங்க அவர்கள் மூலமாகவும் நிறைய இன்மை பெற்றிருக்கிறார்கள் ஒக்கானத்து தக்கியத்தன் நக்கியத்தன் ஆபிதத்தன் ஜாகிதா அவர்கள் மிக தக்குவா உள்ள இரையச்சம் உள்ள ஒரு பெண்ணாகவும் பரிசுத்த செயல்பாடுகள் உள்ள ஒரு பெண்ணாகவும் இரவு நின்று வணங்கக்கூடிய ஒரு பெண்ணாகவும் இருந்தாங்க இரவு நேரம் வந்துட்டா அவங்க சொல்லுவாங்களா இதுதான் எனக்கு கடைசி ராத்திரி எனவே இந்த ராத்திரியை நான் பயன்படுத்தி ஆகணும் தூங்கக்கூடாதுன்னு தூங்கிட்டு இருப்பாங்க பகல் வந்துட்டா இதான் எனக்கு கடைசி பகலே நாம போய் படுத்துட்டு சும்மா வேலை பார்த்துட்டு இருந்தா கதை நடக்காதுன்னு அப்போதும் என்ன செய்வார்கள் பகல் முழுவதும் என்று வணங்கிக் கொண்டிருப்பார்கள் இப்படி இரவு பகலை இரையச்சத்திலேயும் இறை வணக்கத்திலையும் கழிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க கடும் குளிர் வரும்போது கொஞ்சம் மெல்லி ஆடையை போட்டுக்கிடுவாங்களாம் ஏன் அது குளிரை தடுக்காதுன்னு கேட்கும் பொழுது அதுதான் நல்லது குளிர தடித்தா தடுத்தால் அது உடலுக்கு இதமாக இருக்கும் நான் போய் படுத்துருவேன் இப்ப அது என்னுடைய எலும்புகளை தாக்கினால் என்னால் தூங்க முடியாது இறைவனை நின்று வணங்குவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று சொல்வார்கள் இப்படி சொல்லிவிட்டு அவங்க சொல்வாங்க நப்சே உனக்கு முன்னால் நீண்டமா நீண்ட ஒரு தூக்கம் இருக்கிறது இப்ப நீ தூங்காத நீ மூத்தாயிட்டா அது நீண்ட தூக்கம் தானே அமாமக்கி நவ்முன் தவியலும் எனவே உன்னுடைய கபூர்ல நீ படுத்து நிறைய நேரம் தூங்கி கிடலாம் அங்க போய் நீ வணங்கிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை எனவே இப்போது நீ என்ன செய்து கொள் வணங்கிக்கொள் என்று அவர்கள் சொல்வார்கள் இப்படியே அவர்கள் தங்களுடைய தூய வாழ்க்கைக்கு கழிச்சிட்டு வந்தாங்க இப்ப இந்த நேரத்துல சிறத்தப்பன் அஷ்யம் ரதி அல்லாத்தவர்களை பாக்குறாங்க அவங்க ஒரு சாலிஹத்தான ஒரு பெண்ணாவும் அவசியத்தில இருக்கிறோங்கிறத உணர்ந்து கொண்டு அவங்கள கேட்டாங்க தன்னுடைய சாஜப்பா மகளை பெண் கேட்கிறாங்க அதே போல அவங்க பெண் கேட்டு போகும் பொழுது அவங்களுடைய வீட்டாரும் ஒத்துக்கடுறாங்க அதே மாதிரி உங்களுடைய சகோதரர் மகன் இருந்த அந்த கல்யாண காரியங்களை செய்து வைக்கிறார் அந்த கல்யாண நாளும் வந்தது வந்தபோது ஒரு ஹம்மா குளியல் அறையின் சூழல அரசாங்கத்தால் கட்டப்பட்டிருக்கும் அது கொஞ்சம் நெருக்கமான இடங்களாக இருக்கும் சில வசதிகளும் அதில் இருக்கும் அந்த இடத்திற்கு தன்னுடைய சகோதரரை அழைத்து சென்று சிலத்தரது குளிக்க வச்சு நல்லா திருப்பி கொண்டு வந்து ஒரு சங்கையான ஒரு வீட்டில நல்ல மனம் போட போட்ட வீட்டுல கொண்டு வந்து விட்டு அவங்கள அந்த மனைவியும் அவங்களோட சேர்த்து வைக்கப்படுகிறது இப்படி சேர்த்து வைக்கப்பட்ட பொழுது அவர்கள் என்ன செஞ்சாங்க எளம்புனாங்க ரெண்டு ரக்கத்து தொழுதாங்க அதற்கு பிறகு இவங்க தொழுறதை பார்த்து அந்த பெண்மணி உங்களுக்கு பின்னால வந்து தொழுதாங்க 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 தொழுதுகிட்டே இருக்கிறாங்க சுபு வரைக்கும் தொழுதுட்டு இருக்கிறாங்க இப்படியாக ஆகிவிட்டது ஆனதுக்கு பிறகு காலையில இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவங்களுடைய சகோதரமா கேட்கறாங்க எப்ப என்ன இது இன்னக்கு இதா அதற்கள் தனி நீங்க உங்களை நான் வந்து உங்களை என்ன செய்தேன் இலக்கத்து உகுதிய இலைக்க இவனத்து அம்மி உங்களுடைய சாச்சப்பா மகள் ஒரு அற்புதமான பெண்ணை நான் உங்களுக்கு உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது ஆனா நீங்க என்னவோ ராத்திரி பூரம் தொழுந்து கொண்டிருந்ததாக தகவல் வருகிறது என்று சொல்ல போது கொஞ்சம் என்னுடைய சகோதர மகனே இன்னக்கு அதுகல் தனி அம்சி பைத்தன் அது சும்மா பிகில் தனி தனி பிகில் சென்னா என்னுடைய சகோதர மகனே நேற்று நீ என்ன செஞ்சா ஒரு இடத்துக்கு நீ கூட்டு போன அது வந்து எனக்கு நரகத்தை நினைவூட்டி விட்டது அதற்கு பிறகு இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்தா அது எனக்கு சொர்க்கத்தை நினைவூட்டி விட்டது என்னதுன்னு கேக்குறாங்க இந்த ஹம்மாம் ஹம்மாம் சொல்லக்கூடிய இந்த குளியல் அறைக்குள்ளால் அதுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குளியல் அறைக்குள்ளால் என்னை கொண்டு செலுத்த போது அது எனக்கு அதனுடைய சூடும் உஷ்ணமும் எனக்கு நரகத்தை ஞாபகப்படுத்தியது இங்கே அந்த மனம் உள்ள இடத்திலே கொண்டு வந்து என்னுடைய மனைவி இருக்கக்கூடிய அந்த வீட்டில் கொண்டு விட்ட போது எனக்கு அது சூனத்தை ஞாபகப்படுத்தியது எனவே அந்த சோனமும் நரகமும் எனக்கு ஞாபகம் வந்ததால் இறை நான் மூழ்கிவிட்டேன் என்று சொன்னார்கள் அருமையான பெருமக்களே யுத்த களங்களிலே மிக அற்புதமாக கலந்து கொள்ளக்கூடிய அவர்கள் ஒரு கட்டத்தில் துருக்கியோடு துருக்கி வீரர்களோடு நடந்த யுத்தத்திலையும் கலந்துக்கிறாங்க அப்ப அதுக்கு வயசானதுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சு அவங்க ஒரு பிள்ளையும் மகனும் பிறந்திருக்கிறாங்க அந்த மகனும் என்ன செய்யறாங்க அவங்களோட யுத்த களத்துல கலந்துகிடறாங்க அவர்களுடைய நண்பர்களை ஒருவராக அவர்கள் அறிவிக்கிறார்கள் அந்த களத்திலே செலுத்தவன் அஷ்யம் ரதி அல்லாஹு தான் அவர்களும் இருக்கிறார்கள் இஷாம்புட ஆமிர் ரதி அல்லாஹு தான் அவர்களும் இருக்கிறார்கள் அவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க இஷாம்புட ஆமிர் ரதி அல்லா அவர்களும் ஒரு தாவி இந்த இருவரும் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் மிக சிறப்பான வீரர்கள் அந்த யுத்த களத்திலே முன்னணியிலே நின்று எதிரி படைகளுக்குள்ளே உள்ளே நுழைந்து அவர்கள் வேகமாக சண்டையிட்டதை பார்த்து அந்த எதிரி வீரர்கள் சொன்னாங்களா இந்த ரெண்டு பேரை சமாளிக்கிறதையே பெரிய கஷ்டமாக இருக்கும் பொழுது இவர்களோட நாம அவ்வளவு சமாளிக்கிறதுங்கிறது பெரிய சங்கடம் இல்லையா எனவே நாம் என்ன செய்து கொள்வோம் அவர்களோடு உடன்பாடு செய்து கொள்வோம் என்று ஒரு உடன்பாட்டுக்கு என்ன செய்து விட்டார்கள் வந்து விட்டார்கள் அந்த அளவிற்கு அவர்களை பணிய வைத்தவர்கள் ரதி அல்லாஹு அவர்கள் அதே போன்று இஞ்சி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த யுத்தத்திலேயும் மகனோடு அவர்கள் இன்னொரு யுத்தத்திலே கலந்து கொள்கிறார்கள் அப்படி கலந்து கொண்டு அது கடுமையான யுத்தமாக இருந்த போது சொன்னாங்க மகனே நீ விரைந்து செல் அல்லாவினுடைய பாதையிலே நீ வந்திருக்கிறாய் நீ அஞ்ச வேண்டாம் விரைந்து செல் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள் மகனும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி வேகமா விரைந்து போற போன கடுமையான யுத்தம் நடத்தி அவங்க ஷஹிதாயிட்டாங்க அவங்களுக்கு பின்னால் கொஞ்ச நேரத்திலேயே செலுத்தப்படும் அஷ்யம் ரோதி அல்லாஹு தாலானு அவர்களும் விட்டார்கள் இந்த ரெண்டு பேருமே மூத்த ஆயிட்டாங்க கணவரும் மூத்த ஆயிட்டாங்க மகனும் ஆயிட்டாங்க என்ற தகவல் அவங்களுடைய மனைவிக்கு கிடைக்கிறது கிடைத்த போது பக்கத்தில் உள்ள பெண்கள்லாம் அவங்க வராங்க தாசியத்து பண்றதுக்கு அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அங்கே வருகை தருகிறார்கள் வந்த போது மகாதத்து அதவியா அந்த சாயகத்தான பெண் சொன்னாங்க எனக்கு வாழ்த்து சொல்வதற்காக வந்திருந்தால் தாராளமா வாங்க அப்படி இல்ல வேற எதையாவது நீங்க சொல்றதா இருந்தா இப்பமே நீங்க திரும்பி போயிருங்கண்டாங்க ஏனெனில் என்னுடைய மகனும் என்னுடைய கணவரும் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்று அவனுக்காக தன்னுடைய இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள் அவர்கள் இழந்தது கொஞ்சம் அல்லாவின் மூலமாக பெறக்கூடியது மிகப்பெரிய அதிகமாக இருக்கிறது எனவே இப்படிப்பட்ட நிலையில் எனக்கு நீங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டுமே அன்றி அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய மாபெரும் பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாக என்னுடைய கணவனும் என்னுடைய பிள்ளையும் இருந்தார்கள் என்பதற்கு எனக்கு நீங்கள் வாழ்த்துச் சொல்லணுமே தவிர எனக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது ஆறுதல் சொல்லக்கூடாது என்று அவர்கள் சொல்லி காட்டினார்கள் இப்படிப்பட்ட சாரிகான கண்ணியமான உயர்வான ஒரு பெண்மணியாக செய்தது செய்து தினம் வாதத்தில் அதவியார்தி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் வரலாற்றிலே இப்படிப்பட்ட பெண்களை காணுவது என்பது அரிதாக இருக்கிறது அத்தகைய ஒரு பெண்ணையும் மணந்ததின் மூலமாகவும் பாக்கியம் பெற்றவர்களாக ஆகிறார்கள் செலுத்து வாழ்க்கை வாழ்க்கையின் நெடுகுதலும் அவர்களின் தூய்மையும் இறையச்சமும் நிறைந்ததாக இருந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது இத்தகைய சிறப்பும் கண்ணியமும் மகத்துவமும் மேன்மையும் மிக்க இந்த சாலிகான பெருமக்களை பின்பற்றி வாழ்வோமாக அப்படி வாழ்வதற்கான தௌஃபிக் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தந்தருள் வாழிப்பானாக قِلْ لَنَبَلَى اللَّهَ بِنَارٍ رَّلَيْمٍ صَلَّى اللَّهُ وَرَيْبَ الصَّلَّمُ وَرِشَفَاتِهِمْ بِرُوَبَ مَا كَ وَأَخِرُ الدَّعْوَانَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ والسلام عَلَيْكُمْ وَرَحْمَةُ اللَّهِ وَبَرَكَاتُهُ